Hi guys, happy afternoon. இன்றைக்கி லஞ்சுக்கு வெஜ் பிரியாணி தான். இது வெஜ் பிரியாணி சொல்லலாம், குஸ்கா சொல்லலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் கைஸ். நாங்கள் வெஜிடேரியன் தான், ஸோ இது எங்களுக்கு பிரியாணி அவ்வளோதான் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் நார்மலாக. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, இதெல்லாம் தான். ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வச்சுருக்க மசாலா ஐட்டம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெடிக்கட்டும். இதெல்லாம் வெடித்ததுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு நாலஞ்சு வெங்காயத்தையும் நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பிரியாணிக்கெலாம் இந்த மாதிரி கட் பண்ணாதான் நல்லா இருக்கும்ல. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போடணும். என் பொண்ணு பிரியாணி பிரியாணி சொல்லுவாள், ஆனால் சாப்பிட மாட்டான். நான் தான் கம்பல் பண்ணி ஊட்டி விடுவேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு கைஸ். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன் நான். நான் வந்து அரிக்காபடியில் ஒன்றரை அரிக்காபடியாக ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி க கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் தக்காளி நிறைய ஆட் பண்ணக்கூடாது. இது நாங்கள் செய்கிற பிரியாணிக்கு சொல்கிறேங்க கைஸ். எங்களுக்கு இதுதான் தெரியும், மற்ற பிரியாணிலாம் தெரியாது. இது வந்து தக்காளி போட்டுட்டு ஒரு புடி புதினா ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாங்கள் வெஜிடேரியனில், ஸோ அதனால தான் அப்படி சொன்னேன். புதினா வந்து நல்லா வதக்கிடுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். சூப்பராக இருக்கும். இதுக்கு கத்திரிக்காய் தொக்கு மாதிரி ஒன்று வைப்போம், அது இன்னும் சூப்பராக இருக்கும். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது. அதோட வீடியோவை நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இது கூட அப்லோட் பண்ணால் லென்த்தி வீடியோ ஆகிடுது. இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கர்ட் கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து ஆச்சி பிரியாணி மசாலா தான் போடுறேன். நான் பிரியாணி மசாலா தனியாக இல்லை, அதனால் ஆச்சி வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலாவும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி க்ரீன் சில்லி போட்டதுனால இதுவே போதும் காரத்துக்கு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான வந்து ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன் நான். சால்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நான் ஒன்றரை அரிக்காப்படின்னு சொன்னேன்ல, ஸோ மூணு அரிக்காப்படியில் தண்ணி எடுத்திருக்கேன் நான். மெஷர்மெண்ட் இது தான். சூப்பராக வரும் இது. இப்போ மூணு அரிக்காப்படி தண்ணி எடுத்து ஊற்றிட்டு கொதிச்சோடனே அரிசியும் பாஸ்மதி ரைஸும் போட்டுட்டேன் நான். போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இது வந்து டப்பர் வேரில் வாங்கின பாத்திரம் தான் இது. நல்லா கெட்டியாக இருக்கும். ஸோ இதுக்குன்னே ஒரு லிட்டு வருது, அதை போட்டு நான் மூடி வச்சுருவேன். உங்ககிட்ட அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வேறு ஏதாச்சும் தட்டு போட்டு மூடிட்டு லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கூட பிடிச்சி மேலே வச்சிடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சா, நான் இப்போ போட்டுட்டு உள்ளே ஸ்டீம் இருக்க மாதிரி உள் அந்த மாதிரி திருப்பி ஆரோ மார்க் திருப்பி வச்சுடுவேன். வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சுட்டேன் கைஸ். ஸ்லோவில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுறேன்.
வாவ், சூப்பராக இருக்குது கைஸ். பிரியாணி நல்லா வந்திருக்கு. கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டு ஆட் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. இதுக்கு தயிர் பச்சடி, நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் தொக்கோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது கைஸ். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனை தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.